ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சூடம் கம்பெனி. பாருங்கள் மிஷினை இது பாருங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு. அதுதான் சூடம், இதுதான் மிஷினு, சூடம் மிஷினு. இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட் டைமாக பார்த்துருக்கேன். எங்கே பாருங்க, தையல் மிஷின் மாதிரியே இருக்குது சைஸில். அக்கா சொல்லுங்க அக்கா, எனக்கு தெரியாது.
இது பார்த்தீங்கன்னா சாம்பர் சொல்லுவாங்க.
ம்,
சாம்பர் வந்து பொடியிலேருந்து நம்ம ஹீட் பண்ணி உள்ளே போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மிஷின்லேருந்து அப்படியே டேப்லெட்டாக வரும்.
சேம்பர் பொடியாக்கா?
சாம்பர் பொடி, சாம்பர்னாவே சூடுன்னு சொல்லுவாங்க.
சரி
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி பூஜைக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க.
சரிங்கக்கா.
அது போக இப்போ நல்ல விஷயம் ஏதாச்சும் நடக்குது அப்படின்னா அடுப்புக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அவ்வளோதான்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு பாருங்க. இன்னைக்கு தான்க்கா சத்தியமா ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறேன்.
ஒரு
அக்கா ஒரு தாட்டி சொல்லுங்கக்கா சூடத்தை பத்தி.
சூடத்தை பற்றி எதுவுமே இல்லைப்பா. இது சாம்பர் பொடியில் இந்த இது மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. நாங்கள் செஞ்சு கொடுப்போம். செஞ்சு கொடுக்குறதுக்கு பேக்கிங் மாதிரி ஒரு இதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 150 அந்த மாதிரி வாங்கிக்கிடுவாங்க. நம்மளோட மெட்டீரியல் ஃபுல்லாமே சென்னையிலேருந்து தான் வருது. சென்னையிலேருந்து அவங்களே கொண்டு வந்துடுவாங்க, அவங்களே கொண்டு போய்க்கிடுவாங்க. நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு கூலி காசு மட்டும் வரும். ஒரு கிலோவுக்கு 100 ரூபா அந்த மாதிரி வரும். நம்ம நல்லா அடித்து கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி காசு வரும். நம்ம கம்மியாக அடித்து கொடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி காசு வரும். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து நம்ம நல்லா அடிக்கிறோம் அப்படின்னா 1000, 1500 அந்த மாதிரி ஏம் பண்ணிக்கலாம்.
ஒரு நாளைக்கு நல்லா அடிச்சா 1500ஆக்கா?
ஒரு ஃபுல்லாக நல்ல நல்ல குவாலிட்டியாக கொடுத்தோம் அப்படின்னா 1500 அந்த மாதிரி வரும்.
சென்னையிலேருந்து வருதாக்கா?
சென்னையிலேருந்து ஃபுல்லாமே மெட்டீரியல் நம்மளுக்கு வந்துடும். ஃபுல்லாமே சென்னையிலேருந்து தான் வாங்குகிறோம். நாங்கள் மதுரையில் இருக்கோம். சென்னையிலேருந்து என் ஃப்ரெண்டு தான் வந்து இது பண்ணி விட்டாங்க. அதனால் இதுலேருந்து நம்மளுக்கு பெனிஃபிட் தான். வீட்டிலேருந்து லேடிஸ் வந்து சும்மா இருக்காமல் ஒரு மிஷின் போட்டு, மிஷினோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 லேக் கிட்ட வரும்.
இந்த மிஷின் வந்து 2 லேக்காங்க்கா?
எல்லாமே சேர்த்து வந்து 2 லேக் 2 லேக் வரும்.
ஓ,
அதாவது நான் சொல்கிறேன் 2 லேக் வரும். குறைஞ்சும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கணும்ல. போத்தீஸில் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் வெளிக்கடையில் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டியாக பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும். இது வந்து சோடோ மார்க்கெட்டிங்னு ஷேடோ மார்க்கெட்டிங்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து மெட்டீரியல் ஃபுல்லாமே தராங்க.
ஷேடோ மார்க்கெட்டிங்லேருந்து.
அவங்க வந்து 10 வருஷமாக இது பண்ணிகிட்ருக்காங்க. மிஷினரி கொடுத்து மெட்டீரியலும் பண்ணிடுவாங்க. அவங்ககிட்ட நம்ம மிஷின் வாங்கினா மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
அவ்வளோதான். டீ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வழியாக மேலே பொடி போட்டோன்னா அப்படியே இங்கே கீழே பாருங்கள், அப்படியே சூடம் வந்துடும். அது நல்ல சூடத்தெல்லாம் பேக் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் லைட்டாக உடஞ்சதெல்லாம் இன்னொரு தட்டில் பேக் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.